சம்ஸ்கிருதத்துல அமரம்னு ஒரு புஸ்தகம், அமரகோஷம்னு பேர். அதெல்லாம் குழந்தைகளுக்கு சொல்லி கொடுக்கணும். சகஜமா சம்ஸ்கிருதம் பழகிடும். ரொம்ப அழகா ரொம்ப அழகா அதை காமிச்சிருக்கா. அதுல வந்து சிவபெருமானை பத்தி சொல்லும்போது ஹரஸ்மர ஹரோ பர்கஸ்திரம்பகஸ்திரிபுராந்தகா அப்படின்னு ஒரு வச்சனம். ஹரஹா ஸ்மரஹரஹா பர்கஹா திரம்பகா திரிபுராந்தக. அதுல ஸ்மரஹரன் அப்படின்னு சொன்னா மன்மதனை எரிச்சவன் அர்த்தம். மன்மதனுக்கு மேல மன்மதனை பத்தியும் வரும் சொல்றேன் ரெண்டு மூணு ஸ்லோகத்துல. மன்மதன்ட்ட மாட்டிக்காதவாளே கிடையாது. அது எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும் மன்மதன்ட்ட மாட்டிக்காதவாளே கிடையாது. எல்லாம் பேசுவான். அவ்வளோ புத்திசாலியா இருப்பான், அவ்வளோ கிரிமினலா இருப்பான். பொம்நாட்டு விஷயத்துல வீக்கா போயிடுவான். இங்க சிவபெருமானுக்கு மட்டும் என்னன்னா இந்த ஸ்திரீ வேட்கையை தூண்டக்கூடிய மன்மதனை புடிச்சாம்பலா பண்ணினவர் அவர். மன்மதனை கூட்டு தேவதைகள்லாம் சொல்றாள், பார்வதி கல்யாணம் பண்ணிக்கணும்னு சிவபெருமான் தனியா உட்கார்ந்து தவம் பண்ணிட்டு இருக்கா, அதனால அவர் மேல கொண்டு போய் நீ பானத்தை போடு அப்படின்னு உடனே அவன் மாட்டேன்னா நிர்பந்தப்படுத்தி அனுப்பிச்சார். இவன் போய் கையில கரும்பு வில்லையும் புஷ்ப பானத்தையும் எடுத்து அடுத்த க்ஷணம் அந்த தபஸ்ல இருந்த பகவான் அப்படி கண்ணை திறக்கிறார். முதல்ல ரெண்டு கண்ணை திறந்தார். மன்மதன் எதிர்த்தாப்புல தன் மேல பானம் போடுறதுக்கு இருக்கான்னு தெரிஞ்ச உடனே கோப கோபம் வருது ஒரு க்ஷணத்துல. மூணாவது கண்ணை திறக்க போறார். ஆகாசத்துல இருந்து தேவதைகள்லாம் இதை பார்த்துட்டு பகவான் கோச்சுக்க போறான்னு தெரிஞ்சிருந்து சொல்றாள், கோபிச்சுக்காதீங்கோ கோபிச்சுக்காதீங்கோ, குரோதம் பிரபோ சம்ஹர சம்ஹர், காளிதாசன் குரோதம் பிரபோ சம்ஹர சம்ஹரேதி யாவத்கிரஹே மருதாம் பிரவாதஹ தாவத் சவண்ணி பவனேத்ர ஜன்ம பஸ்மாவசேஷம் மதனம் சகார. அந்த சொல்லி முடிக்கிறதுக்குள்ள நேத்திரத்துல இந்த அக்னி வந்து மன்மதன் புடிச்சாம்பலா போனான் அப்படின்னு இருக்கு. அப்படி மன்மதனையே எரிச்ச சிவபெருமானே தன்னால மறந்தார்னா அதுக்கு காரணம் அம்பாளோட வடிவம். அம்பாளுக்கு அந்த சக்தி உண்டான்னா. அதுக்கு அடுத்த ஸ்லோகத்தை சொல்ற, இந்த மன்மதனை எரிச்சுட்டார, எரிச்ச உடனே அவனுக்கு அரூபமா போயிட்டானான். சரூபமா இருந்தவன் அரூபமா போயிட்டான். மார்க்கெட்டே போயிடுது. அப்புறம் அவனுக்கு மார்க்கெட்டே கிடையாது. அவனை உயிர் பிழைக்க வச்சுட்டா. ரதியினுடைய கண்ணுக்கு மட்டும் அவன் தெரியுமான்னு சொல்லி உயிர் பிழைக்க வச்சாலும் அவனுக்கு மார்க்கெட் இல்லாம போயிடுது. ஒரு நாளைக்கு நேர அம்பாள்கிட்ட வந்தான்.
அம்பாள்கிட்ட சொன்னா, எனக்கு முந்தி மாதிரி மார்க்கெட்டே இல்லை. என்னத்தினாலேன்னா உங்க ஆத்துக்காரரால் யாருமே என்னோட சக்தி யார்த்தையுமே வேலை செய்ய மாட்டேங்கிறது, மயங்க மாட்டேங்கிறான். நீங்க தான் உபகாரம் பண்ணணும். என்னன்னு கேட்டான். எனக்கு நீங்க வந்து அம்பாசிடரா இருக்கணும்னா. புரியலையேன்னா, நான் கையில வில்லு வச்சுருக்கேன், பானை வச்சுருக்கேனோ, இதை நீங்க உங்க கையில வச்சுன்னு காமிக்கணும். அப்பதான் ஜனங்கள் இதுல நம்புவாங்க. இன்னைக்கு அப்படிதானே டிவியில ஒரு சோப்பு விளம்பரம்னா ஒரு வெள்ளை வெள்ளையர்னு ஒரு அம்மா வந்து அந்த சோப்பை வச்சுட்டு என்னோட மேனி எழிலுக்கு இந்த சோப்பு தான் காரணம்னு எத்தனை பைத்தியம் பணத்தை எடுத்துட்டு போய் வாங்குறது. யாராவது ஒரு கண்ணங்கரேர்னு ஒரு அம்மாவை காமிப்பேன் அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கும் ஒன்றும். அதுக்கு மேல ஒரு சுவாரஸ்யம் சொல்றேன், அந்த சோப்பை கையில வச்சுருக்கிற அந்த அம்மாவுக்கும் அந்த சோப்புக்கும் ஸ்நான பிராப்தி கூட கிடையாது. அவ அது தொட்டதே கிடையாது. எத்தனையோ பைத்தியம் நம்புறது. இது ஒரு வாரம் தடவின்றேன்னா வெள்ளை வெள்ளை தலை, அதுவாது தேவையில்ல, தலை மொட்டை வளருங்களாம். இது அமேசான்ல போய் கண்டுபிடிச்சிட்டு வந்திருக்கேன், தலை வேணும்னாலும் வளராது. பதினாலு வருஷம் பகவான் காற்றுல இருந்தார், சீதை இருந்தால் ஒரு எண்ணெய் கிடையாது, ஒரு தைலம் கிடையாது, ஒரு ட்ரீட்மெண்ட் கிடையாது. காக்கபட்சதரம் அப்படிங்கிறார் வால்மீகி. மைவண்ணம் அருங்குஞ்சி அப்படிங்கிறார். இது உள்ளேந்து வர விஷயம். இது நீங்க என்ன சாப்பிட்றேன், உங்க உடம்பு எவ்வளவு ஆரோக்கியமா இருக்கு அப்படிங்கிறதுனுடைய வெளிப்பாடு தவிர முடிய தவிர நீங்க அது என்ன என்ன தடவுறது, தோல் ட்ரை ஆகாம இருக்கிறதுக்கு. உச்சந்தலை இன்னைக்கும் பிராச்சீன சம்பிரதாயம் உண்டு. குழந்தைகளுக்கு காத்தால எழுந்துட்ட உடனே விளக்கண்ணு வச்சிருவான். இன்னைக்கு படுத்துக்க போற சமயத்துக்கு வைக்கிறான். ஒன்றும் தெரிஞ்ச வாழ்க்கை கேட்கணும், இல்லை நாமாவது தெரிஞ்சுன்னு செய்யணும். அதை காலங்கார்த்தால தான் வைக்கணும். தலையில எண்ணெய் வச்சுக்கிறது காலங்கார்த்தால தான் வச்சுக்கணும். தலை அதுவும் உச்சந்தலையில முக்கியமா வைக்கணும். அது ட்ரை ஆகாம இருக்கிறதே தவிர முடி வளர்றதுக்கும் எண்ணெய்க்கும் சம்பந்தமே கிடையாது. ஆனா இன்னை பரியந்தான் சூப்பர் மார்க்கெட் அதுதான். விதவிதமா சொல்றான், இவனும் விதவிதமா நம்பி வாங்குறானே. அது மாதிரி இவன் சொன்னான், அட்வர்டைஸ்மெண்ட் ரொம்ப முக்கியம், அதனால என்னோட வில்லையும் பானத்தையும் நீங்க வச்சிருந்து நீங்க சிவபெருமானுக்கு பக்கத்துல இருந்ததுன்னா ஜனங்கள் நம்புவான்னு சரி வச்சுட்டு போன்ட்டாள் அம்பா. அதே மாதிரியே வச்சான் மணி தீபத்துல. இவன் போனா பகவான் திரிபுர சம்ஹாரத்துக்கு போயிட்டு வரா. போயிட்டு வந்தா பார்வதி ஒரு ரெண்டடி ஏந்து நடந்துட்டான். நடந்தவள் மன்மதன் கொடுத்துட்டு போன அந்த வில் அம்பு ஞாபகத்துக்கு வர அதை கையில எடுத்துட்டு திரும்பி வரா. திரும்பி வரத்தே ஏற்கனவே லேட், அவ்வளவு தூரம் வந்துட்டார் சிவபெருமான். இவ தோழிகளோட பேசிட்டு இருக்கிறதே அதை கவனிக்கல.
அதனால பரபரன்னு எழுந்துன்னு போனவள் சாமான விட்டுட்டு போயிட்டமேன்னு சாமான எடுத்துன்னு வரத்தா இன்னும் கொஞ்சம் ஓடி வருவா பத்தியில. அது மாதிரி ஓடி வரதுனால அம்பாளுடைய காலில் உள்ள சலங்கை, இடுப்புல உள்ள ஒட்டியானத்துல உள்ள சலங்கை, இதெல்லாம் என்ன பண்றதாம்? கொனக்காஞ்சிதம கரிகலப கும்பஸ்தனநதா பரீட்சீனா மத்தியே பரிணத சரச்சந்திரவதனா தனுர்பாணான் பாசம் ஸ்ரீணிமபி ததானா கரதலைஹி புரஸ்தாதாஸ்தான்னஹ புரமதிதுராஹோ புருஷிகா. அப்படியே சத்தம் கொடுக்கறதா கொனத். இந்த சம்ஸ்கிருதத்துல அப்படியே கொண்டு வரலாம் அந்த பாவத்தை. கொனத் அப்படிங்கிறதா கிங்கினி சப்தம் வருதா. அதோட நடந்து வராள் அம்பாள். அந்த ரூபத்தை வர்ணிக்கிறாள். ஆச்சரியமான ஒரு திரிபங்கியான சரீரம், அழகானதான காதுபர்ணம், நீண்டதான கருண ததும்பிய கட்டாட்சம். ராஜராஜேஸ்வரிக்கும் ராமருக்கும் மட்டும்தான், மற்றவாளுக்கு கிடையாது. விஷ்ணுவுக்கு கிடையாது, சிவனுக்கு கிடையாது, கிருஷ்ணருக்கு கிடையாது. காது பரியந்தம் கர்ணாந்த தீர்க்க நயனம்னு சொல்லுவாங்க. இப்ப ஸ்திரீக்கெல்லாம் மைய இட்டுக்கிறா பத்தி எல்லாத்துக்கு மேல. அப்படி இல்லாதபடிக்கு இது பரியந்தமே கண்ணு இருக்கும் நார்மலா. இது ரெண்டே பேருக்கு தான். ஒண்ணு வந்து ராஜராஜேஸ்வரிக்கு, இன்னொன்னு ராமபிரானுக்கு. தீர்க்கவா தீர்க்க நயனம்ங்கிறது ராமபிரான். அந்த தீர்க்கமான நயனங்களோட அம்பாள் நடந்து வரத்தே ஏற்கனவே வெளியில போயிட்டு வெயில்ல அலைஞ்சி திரிபுர சம்மாரம் பண்ணி வந்த இடத்துல பார்வதியை காணுங்கிற கோபத்தோட வந்த சிவபெருமானுக்கு அந்த பார்வதியினுடைய அந்த ரூபத்தை பார்த்த உடனே அது எப்படி ஆச்சு அப்படின்னா புரஸ்தால் ஆஸ்தான்னா அப்படியே ஸ்டென் ஆயிட்டாம்பா. இந்த போதாயனர்னு ஒரு மகா, அவர் கல்யாணத்துல ஒரு மந்திரம் சொல்றார். தத்சு சம்பனனம் கிருதம் அப்படிங்கிறார். இந்த பையன் அந்த பொண்ணை பார்த்து சொல்ற மாதிரி ஒரு மந்திரம். தத்சுனா பல் வரிசை, அந்த பெண்ணோட பல் வரிசை. பொதுவா தத்சுங்கிறதுக்கு பல்லு வரிசைன்னு அர்த்தம். அந்த பல்வரிசையோட கூடின புன் சிரிப்பு. அந்த சிரிப்பு என்னை எப்படி பண்ணணும் பண்ணணும் அப்படின்னா சம்மணனம்ங்கிறார். இந்த பதம் நீங்க அபூர்வமான பதம் சம்மணனம்ங்கிறது. பதினெட்டு புராணத்துல கிடையாது, வேதத்துல கிடையாது. அமரன் தெரிஞ்சாதான் சொல்ல முடியும். அது வசீகர சம்மணனஹா அப்படிங்கிறது வசீகரிக்கிறதுன்னு அர்த்தம். அது அப்படியே மயக்கணம் என்ன அப்படிங்கிறார். அதுவே இப்ப கிடையாது. அதுதான் பிரச்சனை. கல்யாணம் ஆகி அஞ்சு நாளோட எல்லாம் ஓ சரியா போச்சு.
இப்ப ஒரு காலத்துல கல்யாணம் ஆகணுமேன்னு கவலைப்பட்டது போக பெரும்பாலும் அப்ப கல்யாணம் ஆகி அவ சேர்ந்து இருக்கணுமே மாமா, சண்டை போடாம சண்டை போடாம இருக்கணுமே மாமா, இந்த கவலை தான் பெருங்கவலையா இருக்கு. காரணம் என்ன தெரியுமோ? காரணத்துக்காக கல்யாணம்னா காரணம் பூர்த்தியானவுடனே கல்யாணம் முடிஞ்சு போச்சு. காமத்துக்காக கல்யாணம் இல்லையே, காதலுக்காக கல்யாணம் அப்படின்னா அது காமம் எப்ப பூர்த்தியாகுதோ அப்பதான் காதல் விருத்தியாகும். வயசாக வயசாக எங்க தாத்தா சொல்லுவார், எண்பது வயசு கழுவி எண்பத்தஞ்சு வயசு தாத்தா வழுக்க மண்டை வேத்தத்தை பட்டுப்புடவையால துடைப்பான், பட்டுப்புடவையால துடைப்பான். இன்னைக்கு கர்ச்சீப்பு கேட்டா கூட கொடுக்க மாட்டான், நீ ஏன் கொண்டு வர? தூத்த கேட்டா கொடுக்க மாட்டாங்க. தூத்தமே கர்ச்சீப்பெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், தூத்தமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க, நீ ஏன் கொண்டு வரல அப்படின்னு கேட்கிறாங்க. இது பேர் வாழ்க்கையா? இப்படி விட்டு கொடுக்கறதுக்கு பேர் வாழ்க்கையா? ஒத்தருக்கு ஒத்தர் அப்படி எழ ஓடும் பிரியங்கள். அதை வேண்டார் அந்த பையன் வேண்டான் அந்த பொண்ணுகிட்ட மந்திரத்துல கல்யாண ரீதியா. அது மாதிரி பார்த்த உடனே எனக்கு உன்னோட கிருபை கிடைக்கணும் அப்படின்னு பிரார்த்திக்கிறார். இதுக்கு இதோட சரித்திரத்தோட ஒரு விசேஷம் சொல்லிட்டு போறேன். ஏன்னா இது எல்லாமே மெசேஜ் நாலெட்ஜுங்கிறதுக்காக. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை விசேஷம், சாதாரணமாகவே வெள்ளிக்கிழமை விசேஷம், அம்பாளுக்கு விசேஷம் அப்படிலாம் சொல்லி நாம கொண்டாடுறோமே. நாம என்ன இஸ்லாம் மதமா என்ன வெள்ளிக்கிழமை ஒரு நாள் மட்டும் பிரேயர் பண்ணிட்டு வந்தா போதுங்கிறதுக்கு? அப்புறம் என்ன வெள்ளிக்கிழமை விசேஷங்கிறது? வெள்ளிக்கிழமையே ஏன் விசேஷம்? எல்லா நாளுமே விசேஷம். இன்னும் சொல்ல போனா திங்கக்கிழமை தான் விசேஷம். சோமவாரம்ங்கிறது தான் ரொம்ப விசேஷம். புரா சாஸ்திரங்கள்ல எடுத்துக்கிறது சோமவாரம் தான். ரொம்ப வயசான வாளுக்கு வேணா தெரியும். ஒரு காலத்துல மீனாட்சிக்கு வைர அடிகை, வைர அங்கி, வைர கிரீட்டங்கள்லாம் திங்கக்கிழமை தான் போடுவாங்க. இப்ப வெள்ளிக்கிழமையை எவன் மாத்தினான்னு தெரியல, திங்கக்கிழமை தான் போடுவா. ஏன்னா அங்க ஹாலாசிய மகாத்மியத்துல என்ன சொல்லியிருக்குன்னா, அந்த மலையத்வஜ பாண்டியனை பார்த்து அவ அப்பா உபதேசம் பண்றான். சிவ சிவ பூஜை பண்ணணும், எதை நீ மறந்தாலும் சிவனை மறக்கக்கூடாதுன்னு சொல்லும்போது கிருஷ்ணாயாஞ்ச சதுர்தசியாம் அஷ்டமியாம் சோமவாசரே அப்படின்னு எடுத்து காமிக்கிறானுங்க குறிப்பிட்டு. கிருஷ்ணாயாஞ்ச சதுர்தசியாம், கிருஷ்ணன்னா தேய்பிறைன்னு அர்த்தம். தேய்பிறையில வரக்கூடிய சதுர்தசி, தேய்பிறையில வரக்கூடிய அஷ்டமி, திங்கக்கிழமை, இந்த மூணு நாளும் சிவ வழிபாட்டுக்கு உகந்த நாள்.
மற்றதெல்லாம் வளர்பிறையில தான் வரும். விரதங்கள்லாம் வளர்பிறையில தான் வரும், பூஜைகள்லாம் வளர்பிறையில தான் வரும். இது மட்டும்தான் தேய்பிறையில வரும். தேய்பிறையில வர சதுர்தசி தான் புதுசா இருக்க நாள், அதுதான் சிவராத்திரிங்கிறது. மாச சிவராத்திரி வருஷ சிவராத்திரின்னு ரெண்டா பிரியும். அது மாசம் மாசம் சிவராத்திரி உண்டு. அமாவாசைக்கு முதல் நாள் வர சதுர்தசி சிவராத்திரி தான். கிருஷ்ணாயாஞ்ச சதுர்தசியாம் அஷ்டம். அதனாலதான் தீபாவளி கொண்டாடுறோம். தீபாவளி நரகாசுரனை கொன்னத்துக்காக இல்லை. நரகாசுரனை கொன்னத்துக்கு அவ அம்மா என்ன சொன்னா, என்ன வேண்டினா, பூதேவி இந்த பையனுக்கு மோட்ச தீபம் ஏத்தணும்னா தீப ஆவலி, அங்க விளக்கு ஏத்தணும் அப்படின்னு தான் சொன்னது. அதை விட்டுட்டோம். இன்னும் ரெண்டு மூணு காரியம் பண்றோம். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம், வெடி வெடிக்கிறோம். எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது எதற்குன்னா, எண்ணெய் தேய்ச்சி குளிச்சுட்டு ஒருத்தர ஒருத்தர பார்த்தா என்ன கேட்டுக்கிறோம் நாம? நரகாசுர வதத்துக்கும் கங்கா ஸ்நானத்துக்கும் என்ன சம்பந்தம்? கங்கை உற்பத்தியான நாள் அது. அதனால கங்கை உற்பத்தியான நாள், அதனால கங்கா ஸ்நானம் ஆச்சா அப்படின்னு கேட்டுக்கிறது. ரெண்டாவது, வெடி வெடிக்கிறது நம்மளோடது இல்லை. அவன் நரகாசுரனுக்கு சொந்த ஊர் பிராக்ஜோதிஷபுரம்னு சைனா. அது சைனால தான் அந்த வெடி வழிபாடு. அங்கேருந்து கொண்டு வந்து இப்போ கேரளா பொண்ணை கல்யாணம் பண்ணலாம் ஓலம் காலம் தான் பொழுது முடிஞ்சா சமையல்ங்கிற மாதிரி அங்கேருந்து அவனோட இழுத்துன்னு வந்த விஷயமே தவிர அது வெடி வெடிக்கிறது நம்ம அங்க விளக்கு ஏத்தணும். என்ன ஸ்நானம் பண்ணணும், விளக்கு ஏத்தணும். இந்த தி நரகாசுரனை வதம் பண்ற அன்னைக்குதான் வதம் பண்ணினான். நரகாசுரனை வதம் பண்றதுக்கு முன்னாடியும் அந்த வழிபாடு உண்டு, ஸ்நானம் உண்டு. அது மாதிரி கோகுலாஷ்டமி அப்படிதான். கிருஷ்ணன் பிறக்கிறதுக்கு முன்னாடியே அந்த அஷ்டமியில பூஜை உண்டு. இந்த புதுசா ஒண்ணு நாம கொண்டாடுறோம்னா ராமநவமி மட்டும்தான். பாக்கியெல்லாம் ஏற்கனவே ராமாவதாரம் கிருஷ்ணாவதாரத்துக்கு முன்னாடியே சாஸ்திரங்கள்ல கொண்டாடின நாட்கள் தான். அதெல்லாம் நிறைய இருக்கு. அதெல்லாம் நாம புரிஞ்சிருந்து அதை குழந்தைகள்கிட்ட கொண்டு சேர்க்கணும். அந்த விஷயத்தை ஒண்ணு கேட்டா பதில் சொல்ல தெரியணும். கண்டவன் கேட்ட கேட்டவன்ட்டெல்லாம் சொல்ற பதிலை வச்சுன்னு சொல்லக்கூடாது. இப்போ ஒருத்தவன் ரெண்டு நாள் முன்னாடி, ஏன்னா அப்போ வர வர வயத்தறிச்சல் ஜாஸ்தியா போடும். இந்த பார்ப்பான்னாலே அதுக்கு கோலெல்லாம் பார்த்து சொல்றதுனால அவனுக்கு பார்ப்பான்னு பேருங்கிறான். என்ன புதுசா வியாக்கியானம். இவன் தமிழை வளர்க்கிறானோ. பார்ப்புன்னா பறவைன்னு அர்த்தம் தமிழ்ல. பார்ப்பு அப்படின்னா பறவைன்னு அர்த்தம். இந்த ஐம்பெரும் காப்பியங்கள்ல சீவக சிந்தாமணியில் உள்ள விஷயம் இது. பார்ப்புன்னா பறவை. இந்த பறவையும் பிராமணனும் ஒண்ணு, த்விஜன்கிறதுனால, ரெண்டு ஜென்மாங்கிறதுனால. அதனால அதுக்கு பார்ப்புன்னு பேரு, இவனுக்கு பார்ப்பான்னு பேரு. அப்படிதான் பார்ப்பான்னு பேரே தவிர இங்க அதை பார்ப்பான் இதை பார்ப்பாங்கிறதுனாலாம் பார்ப்பான்னு பேர் கிடையாது. அது மாதிரி இந்த நாலெட்ஜ் குழந்தைகள்கிட்ட சேர்க்கணும்னாம இந்த முக்கியமான விஷயம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அதுதான் எடுத்துனது. சிவபெருமானுக்கும் குபேரனுக்கும் பார்கவருங்கிற மகரிஷிக்கும் ஒரு சண்டை. பிருகுன்னு ஒரு மகரிஷி, அவருக்கு ஒரு புள்ள ஒரு பொண்ணு, சுருக்க முடிச்சுடுறேன். பார்கவர் பார்கவின்னு பேர். அந்த பார்கவருக்கும் சுக்கராச்சாரியா, இது அவருக்கு பின்னாடி தான் சுக்கராச்சாரியார்னு பேர் வரும். அவருக்கும் குபேரனுக்கும் ஒரு சின்ன பிராபலம். அதுல மத்தியஸ்தம் சிவபெருமானை கூப்பிடுறார். சிவபெருமான் குபேரனோட ஃப்ரெண்டு இருந்தாலும் கூப்பிட்டுட்டார். இப்ப நாம இஸ்ரேலுக்கு இஸ்ரேல் ஆதரவு பண்றதா பாலஸ்தானத்தை ஆதரவு பண்றதாங்கிற நிலை மாதிரி இந்தியா நடுநிலையா இருக்கு பத்தியில பதில் சொல்லாம அது மாதிரி சிவபெருமான் இருந்து சொல்லுவார்னு நினைச்சு கூப்பிட்டான். இவர் குபேரனோட ஃப்ரெண்டா குபேரன் பக்கமா பிரிச்சு விட்டுட்டார் நீதியை. உடனே அவர் கேட்டார், பார்கவர் நீ யோக்கியமானவர், முக்கண்ணன், நீ தெய்வம், நீங்க நீதியை ஒழுங்கா சொல்லுவேன்னு தான் உங்களை கூப்பிட்டது. இப்படி நீங்க ஒன் சைடா நீங்க ஜட்ஜ்மெண்ட் சொல்லுவேன்னு தெரிஞ்சா உங்களை நான் கூப்பிட்டுக்கவே மாட்டேன் அப்படிலாம் சண்டை போட, இந்த சண்டை முத்தி போய் முன்கோபம் உண்டா சிவபெருமானுக்கு. அதனால என்ன பண்ணினார், அந்த பார்கவரை பிடிச்சி கசக்கி வாயில போட்டு விட்டார். வாயில போட்டு முழுங்கிட்டார். ஏன்னா கண்டத்துல விஷம் உண்டு பகவான், அது வழியா உள்ள போறதே அவர் எரிஞ்சு போயிடுவார். அவர் எரியல், ஏன்னா அவர் மிருத சஞ்சீவினி மந்திரம் உண்டு அவர்கிட்ட, அதனால அவர் சாகல. வயத்துக்குள்ள போய் சிவபெருமானேன்னார், என்னை கொல்ல முடியுமா, நான் உயிரோட தான் இருக்கேன்னா. எப்படி கொல்லுவேன்னா பகவான் கேட்டார், நீ எப்படி வருவேன்னு கேட்டார். நீ வயத்துக்குள்ளேயே ஏறு, நீ எப்படி வெளியில வருவ, வெளியிலேயே வர முடியாதுன்னா. அதை நான் வரத்தை நான் பார்த்துக்கிறேன், உம்மால என்னை கொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வயத்துல உட்கார்ந்துட்டு அம்பாளை குறித்து ஸ்தோத்திரம் பண்றாங்க. அம்பாளை குறித்து ஸ்தோத்திரம் பண்ணினா அம்பாள் பிரத்யட்சமாக சிவபெருமானுக்கு முன்னாடி வர, சிவபெருமான் தன்னால மறந்து அவருடைய சுக்லம் வர, சுக்லம் வழியா இவர் வெளியில வந்ததுனால இவருக்கு சுக்ரர்னு பெயர். அப்ப அம்பாள்கிட்ட சொல்றாரு, என்னோட வாரத்துல உன்னை பூஜை பண்ணினா என்ன மாதிரி தீர்காயுசு இருக்கணும், தீர்க்க சோமங்கல்யம் இருக்கணும் அப்படின்னு அவர் பிரார்த்திச்சதுனால சாதாரண நாளை காட்டிலும் வெள்ளிக்கிழமை விசேஷம்னு ஆசையை தவிர எல்லா நாளுமே விசேஷம் தான், விசேஷம் இல்லாத நாளே கிடையாது. அப்படி எதிர்த்தாப்புல வந்து நின்னா தன்னால மறப்பார் சிவபெருமான்ங்கிறதுக்காக இந்த விஷயத்தை சொல்றேன். அப்படி சிவபெருமான் முன்னாடி வந்து நிற்கிறார், நின்று நீ அனுகிரகம் பண்ற. ஆனா சிவபெருமான் உன்னை பார்க்கறதுக்கும் மற்றவர்கள் உன்னை பார்க்கறதுக்கும் வித்தியாசம் உண்டு.
ஒவ்வொருத்தர்கிட்ட உன்னுடைய பார்வை ஒவ்வொரு மாதிரியா இருக்கு. அது மாதிரி நீ என்கிட்ட வரத்தே அப்படி இருக்கக்கூடாது. என்ன நீ எப்படி பார்க்கணும்னு ஒரு ஸ்லோகத்துல சொல்றார். சிவே ஸ்ருங்காரார்த்ரா ததிதரஜனே குத்சன பரா சரோஷா கங்காயாம் கிரிச சரிதே நயனே விஸ்மயவதி ஹராஹிப்யோ பீதா தவ ஜனனி சௌபாக்ய ஜனனி சகீஷு ஸ்மேராதே மயி ஜனனி திருஷ்டி சகருணா. சிவே ஸ்ருங்கா, சிவபெருமான சிருங்கார பார்வையா பார்க்கிறார். தத் இதரஜனே குத்சன பரா, பூதகணங்கள் எல்லாம் பார்க்கறது ஒரு ஒரு வெறுப்பா பார்க்கிறார். சரோஷா கங்காயா, தலையில உள்ள கங்கையை பார்க்கும்போது கோபத்தோட பார்க்கிறார். கிரிச சரித்தே அல்லது கிரிச நயனே, பகவானுடைய கண்களை பார்க்கும்போது ஆச்சரியத்தோட பார்க்கிறார். ஹராஹிப்யோ பீதா, பாம்புகளை பார்க்கும்போது பயத்தோட பார்க்கிறார். அப்பேற்பட்ட நீ சகீஷு ஸ்மேராத்தே, உன்னோட சகிகளை பார்க்கும்போது எவ்வளோ பிரியத்தோட பார்க்கிற, அது மாதிரி என்னை பார்க்கும்போது நீ வந்து சகருணையோட பார்க்கணும், கருணையான பார்வையை பார்க்கணும் அப்படின்னு பிரார்த்திச்சு இந்த நாற்பத்தி நாலாவது ஸ்லோகத்துல இந்த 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 சௌந்தர்யலகரியை வச்சு ஒரு ஸ்லோகம் பண்றார். சப்தத்தை வச்சு தனோது க்ஷேமம் நஹ தவ வதன சௌந்தரியலஹரி பரீவாஹ ஸ்ரோத சரணிவ சீமந்த சரணிஹி வஹந்தி சிந்தூரம் பிரபல கபரி பாரதி மிரே த்விஷாம் பிருந்தைஹி பந்தீகிருதமிவ நவீனார்க்க கிரணம் தனோது க்ஷேமம் நஹ. நஹ க்ஷேமம் தனோது. எங்க எல்லாருக்கும் மகான்களுடைய பார்வை விசதமான இருக்கணும், எனக்குன்னு சொல்லவே இல்லை. எங்க எல்லாருக்கும் உன்னோட ஒரு கிருபை இருக்கணும். அந்த அந்த அம்பாளுடைய முகத்துல திலகமிட்டிருக்கிற விஷயத்தை சொல்றார். குரு மத்தியத்துக்கு ரெண்டு புருவத்துக்கு மத்தியில ஒரு பொட்டு, நடு நெத்தியில ஒரு பொட்டு, மேல ஒரு சிந்தூரம், இப்படிதான் எடுத்துக்கணும். நடு பொட்டு காமன். ஹிந்து மதத்துல எல்லாருக்கும் காமன், லலாட்ட சூன்யனா இருக்கக்கூடாது. ஸ்திரீக்களுக்கு மட்டும் இந்த புரு மத்தியம் எதற்குன்னா, அந்த கல்யாணத்தும் போது கவனிச்சேன்னா தெரியும், ஒரு சின்ன தர்பையை வச்சு இப்படி நெத்தியில வச்சு கிழிச்சுட்டு இப்படி பின்னாடி போடுவா. அது எதற்குன்னா, இந்த புருவத்துக்கு மத்தியில ஒரு அமங்கல லட்சுமி இருக்காள், அவள் சௌமங்கல்யத்தை குறைக்கிறவன். அவளை தர்பையினால அவளை விரட்டி விட்டுட்டு அவ திரும்பி வராம இருக்கிறதுக்காக குங்குமம். இது ரெண்டும் சரியா போச்சு. இங்க இதுக்கு சீமந்தம்னு பேர். சீமான்னாலே கோடுன்னு அர்த்தம். பொதுவா இந்த இந்த நேர்கோடுங்கிறது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான், அந்த சீமந்தத்துக்கு அப்புறம் தான். அதுக்கு முன்னாடி கோடு கிடையாது. அதுக்கு முன்னாடி எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அதுக்காக அப்படி அர்த்தம் இல்லை. அது படியணுங்கிறதுக்காக சின்ன வயசுலேருந்து பழக்கிறதே தவிர இந்த நேர்கோடுங்கிறது இந்த நெத்தியில இருக்கக்கூடியதான அழகான சமுத்திரம் இருக்கே, அந்த சமுத்திரத்துல உதயமாக கூடியதான அந்த சந்திரன் இருக்கானே அது மாதிரி இருக்கு. இந்த சமுத்திரமானது ஓவர்ஃப்ளோ ஆறது. ஓவர்ஃப்ளோ ஆறதுக்கு ஒரு போக்கு வாக்கால் மாதிரி இருக்காம் இந்த வகுடுங்கிறது. இது வழியா அந்த அழகு வழிஞ்சு போறது. வகந்தி சிந்தூரம், அது முழுக்க காஷ்மீர் திலக்கமிட்டிருக்காள் ஆச்சா அம்பா. அப்பேற்பட்ட பிரகாசமான சந்திரன் போன்ற முகத்தோடு எனக்கு அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு ஆச்சாரியால் பிரார்த்திச்சது. நான் குறிச்சுன்னு வந்ததே நான் நூறு ஸ்லோகம்னு சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, அஞ்சு வருஷம் சொல்லியிருக்கேன் ஒரு இடத்துல. நான் ஒரு பத்து ஸ்லோகம் போல குறிச்சுன்னு வந்தேன், அதுவே சொல்ல முடியல, டைம் இல்லை. ஏன்னா அவ்வளோ விஷயம் இருக்குதுல. இந்த சௌந்தர்யலஹரிங்கிறது மந்திரம், ரெண்டு விஷயமா தெரிஞ்சுக்கலாம். நாற்பது நாற்பத்தி ஒன்று பரியந்தம் சக்கரங்களை பற்றி சொல்ற விஷயம். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆஜ்ஞ, சகசிராரங்கிற சக்கரங்களுடைய ஸ்தானங்களை சொல்றது. அதுலேயே எப்படி இருக்காள் அம்பாள் அப்படின்னா நவபிந்துக்கு மத்தியில இருக்கா. நம்ம சரீரத்தை எடுத்துட்டோம்னா ஒன்பது அஞ்சு வகையான தாத்துக்கள் நாலு வகையான தத்துவங்களோட இருக்கு. அதுக்கு மத்தியில பிந்து, மத்தியத்துல அம்பாள் இருக்காள். பிந்து அப்படின்னு சொன்னா முக்கோணம், முக்கோணம், முக்கோணம்னு அர்த்தம், திரிகோணம்னு அர்த்தம். திரிகோணாந்தர தீபிகாயி நமஹ, திரிகோண சிவஸ்தா சிவாகாரே மஞ்சே அப்படிலாம் மேல சௌந்தர்யலஹரியே வருது. அப்படின்னா என்ன? ஒரு ஆச்சரியமா சொல்றேன். Gravitation force, electro magnetic force, nuclear force, மூணு. நான் ஒன்றாவது கூட ஸ்கூல் போகல, இதுக்காக கற்றுண்டாங்களாம். இதுக்கு மத்தியில் இருக்கு பத்தியில கிராண்ட், அது ஒரு பெயர். அது அந்த சக்தியை இன்னும் என்னென்ன கண்டுபிடிக்கல. இந்த மூணு ஃபோர்ஸுக்கு அதை பொதுவாக தமிழில் சொல்லணும்னா புவியீர்ப்பு சக்தி, மின்காந்த விசை சக்தி, அணு சக்தி. இந்த மூணுக்கு மத்தியில ஒரு சக்தி இருக்கு. அது என்ன பேருன்னு அவ இடல. அந்த மத்தியில உள்ள சக்தியை தான் பராசக்தியா சாஸ்திரம் சொல்றது. இது என் இப்ப என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க? மூணு ஃபோர்ஸ் இருக்குங்கிறதுனால தானே நாங்க திருக்கோணம் திருக்கோணம்னே சொல்றது.
திரிகோணாந்தர தீபிகாயி நமஹான்னு இருக்கே லலிதா சஹஸ்ரநாமத்துல. சிவஸ்தானே சிவாகாரே மஞ்சே பரமசிவ பரியங்க நிலையாம்னு இருக்கே. இது மாதிரி எத்தனை நிரூபிக்க முடியும்? நம்ம சாஸ்திரங்கள்லாம் வெறும் வெத்து பேச்சு இல்லை. இந்த பாவிகள்லாம் சொல்ற மாதிரி இது வெறும் பொழுதுபோக்கு பேச்சு இல்லை, எல்லாம் ஆச்சரியமான ஒரு தத்துவங்களை சொல்ற விஷயங்கள். அது எப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக சொல்றோம். அந்த முக்கோணத்துக்கு மத்தியில உள்ள சக்தியாக அம்பாள் பிரகாசிக்கிறாள் அப்படிங்கிற அந்த சக்தியினுடைய வழிபாட்டு முறை அதெல்லாம் நிறைய எழுதின்னு வந்தேன் பேசணுங்கிறதுக்காக. நாளைக்கு முடிஞ்சா கொஞ்சம் பேசுறேன், டைம் கிடைச்சதுன்னா. நாளைக்கு சிவானந்த லகரி ஆச்சாரியால் வந்து காஷ்மீரத்துல பண்ணினது சௌந்தர லகரி, ஸ்ரீசைலத்துல பண்ணினது சிவானந்த லகரி ஆச்சாரியால் பண்ணினது. ஆச்சரியமான ஒரு பக்தி ரசம். பொதுவா இந்த தத்துவங்களை பேசலாம், அந்த அந்த நிலையை அடையணும் அப்படின்னு சொன்னா சித்தசுத்தி தத்வாரா ஞானம், அதனாலதான் அடைய முடியும். அந்த சித்தசுத்தியை கொடுக்கக்கூடிய சாதனங்கள்ல பக்தி முதலானது. நாளைக்கு பா கேட்டேன்னா தெரியும் அது எவ்வளோ மகிமை அப்படிங்கிறது. கொட்டிருக்காள் ஆச்சாரியர், கொட்டிருக்காள். பக்தி அஞ்சு வகை, பக்தன் நாலு வகை. எந்த மதம், எந்த சாஸ்திரம், எந்த புராணம் எடுத்தாலும் இப்ப நான் சொல்ற விஷயம்தான். பக்தி அஞ்சு வகை, பக்தன் நாலு வகை. அயகிரி நந்தினி நந்தித மேதினி விஸ்வ வினோதினி நந்தனுதே கிரிவரவிந்திய சிரோதினி வா விஷ்ணு விலாசினி ஜிஷ்ணுனுதே பகவதி ஹேஷிதி கண்ட குடும்பினி பூரி குடும் பூரி கிருதே ஜய ஜய ஹே மகிஷாசுரமர் ரம்யகபர்தினி சைலசுதே. ஆதிபராசக்தி மாதா கி.